அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையிலே நேற்றைய தினம் உலகத்திலே இருக்கின்ற எல்லா பொருட்களும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது, தூயவனை துதிபாடுகின்றது என்பது தொடர்பான சில விஷயத்தை நாம் அறிந்திருக்கின்றோம். முதலில் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொல்வார், மகனே, நீ சேவலை விட தரம் தாழ்ந்தவனாக ஆகிவிடாதே, நீ சேவலை விட தரம் தாழ்ந்தவனாக ஆகிவிடாதே. ஏனெனில் அதுவோ காலையிலே எழுந்து அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கின்றது, ஆனால் நீயோ ஆழ்ந்த நித்திரையிலே இருக்கின்றாய் என்பதாக சொல்வார்கள். அது தன் மகனுக்கு மட்டுமில்லை, உலகத்தில் வாழ்கிற எல்லா மக்களுக்கும் அவர் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், பகுத்தறிவற்ற சேவல் அல்லாஹ்வை அதிகாலையிலே தஸ்பீஹ் செய்கிறது. அது கூவுவதாக நாம் கூறுகின்றோம், அது உண்மையில் கூவவில்லை, அது படைத்தவனை தஸ்பீஹ் செய்கின்றது. ஆனால் மகனே, நீ ஆழ்ந்த நித்திரையிலே இருந்துவிட்டு நீ சேவலை விட தாழ்ந்தவனாகி விடாதே என்பதைத்தான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொல்வது மாதிரி உலகத்திலே வாழ்கிற மக்களுக்கு கூறுகிறார். அப்படி என்றால் அதிகாலையிலே எழுந்து அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யாத, அல்லாஹ்வை தொழாத மனிதன் சேவலை விட தாழ்ந்தோன் என்பதைத்தான் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அடிப்படையிலே இன்றைய தினத்திலே சில தஸ்பீகளையும் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பலன்களை உங்களுக்கு நான் சொல்ல இருக்கின்றேன். முதலாவது தஸ்பீ, நான்காவது கலிமா என்பதாக சொல்வார் இல்லையா? லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த ஹதீஸ்ல மட்டும்தான் வரும். இவன் நாலாவது பார்த்தீங்கன்னா யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் தான் வரும். அது இந்த தஸ்பீல வரலனால அதை சொல்ல வேண்டாம், இதை மட்டும் வரும்.
இந்த தஸ்பீகை ஓதுவதனுடைய பலன் என்னவென்றால், ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரி ஷரீஃபினுடைய 3293வது ஹதீஸாக வருகின்றது. யார் ஒரு நாளைக்கு இந்த தஸ்பீகை 100 தடவை ஓதுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா 5 வகையான பாக்கியங்களை கொடுக்கின்றார். 5 வகையான பாக்கியங்களை அல்லாஹ் கொடுப்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். முதலாவது பாக்கியம் என்ன? கானத் லஹு அதில அஷ்ரி ரிகாபின், 10 அடிமைகளை உரிமை விட்ட நன்மை அவருக்கு கிடைக்கின்றது. 10 அடிமைகளை உரிமை விட்ட நன்மை அவருக்கு கிடைக்கிறது. வ குத்திப லஹு மியாத்து ஹஸனத்தில், இரண்டாவது பலன் அவருக்கு 100 நன்மை எழுதப்படுகிறது. எத்தனை நன்மை? 100 நன்மை எழுதப்படுகின்றது. மூன்றாவது பலன் என்னவென்றால், வ முஹியத் அன்ஹு மியாத்து சய்யாத்தின், 100 பாவங்கள் அவரை விட்டு அழிக்கப்படுகின்றது. நான்காவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ கானத் லஹு ஹிர்ஸம் மின ஷைத்தான் யௌமுஹு தாலிக ஹத்தா யுசி, மாலை வரை ஷைத்தானை விட்டு அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கின்றது. மாலை வரைக்கும் அவருக்கு ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு கிடைக்கின்றது. ஐந்தாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், வலம் யாத்தி அஹதுன் பி அஃதல மிம்மா ஜாஅ இல்லா ரஜுலுன் அமில அக்ஸர மின்ஹு, இவரை விட அதிகமாக ஓதியவரை தவிர வேறு எவரும் இவரை விட சிறந்த செயலை செய்தவராக ஆக முடியாது என்றார் சொன்னார். எவ்வளவு சிறந்தவர் என்று சொன்னால், இவர் அளவுக்கு யார் ஓதினாரோ அல்லது இவரை விட அதிகமாக யார் ஓதினாரோ அவர்தான் சிறந்தவராக இருப்பார். அதல்லாமல் வேறு யாரும் இவரை விட சிறந்தவராக இருக்க முடியாது என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் குறைந்த வருஷம் 100 தடவை இந்த தஸ்பீகை ஓத வேண்டும். ரொம்ப ஈஸியான விஷயம். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற தஸ்பீகை நாம் 100 தடவை ஓத வேண்டும். இது ஒரு முதலாவது செய்தி. இரண்டாவதாக சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்பதை யார் 100 தடவை ஓதுகின்றாரோ அவருடைய பாவம் கடலின் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலகத்திலே நம்மை அறிந்தும் அறியாமலும் எவ்வளோ பாவங்கள் நாம் செய்கின்றோம் இல்லையா? அந்த பாவங்களுக்கு பரிகாரமாக பெருமானார் சில திக்ருகளை கற்றுத் தருகிறார்கள். அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், புகாரி ஷரீஃபினுடைய 6405வது ஹதீஸாக வருகிறது. மன் கால சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி ஃபி யௌமின் மிஅத மர்ரா, யார் ஒவ்வொரு நாளும் 100 தடவை சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, ரெண்டே வார்த்தை சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்பதை ஓதுகிறாரோ, ஹுத்தத் ஹதாயாஹு, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, அழிக்கப்படுகின்றது. வயின் காலத்தின் மிஸ்ல ஜபதில் பஹரி, அது கடலின் நுரையளவு இருந்தாலும் சரியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கடலின் நுரையை நாம் எண்ண முடியுமா? கடலின் நுரையளவு எவ்வளவு அதிகமான பாவங்கள் இருந்தாலும் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற வார்த்தை இருக்கிறதே, பல்வேறு பலன்களை பெற்று தரக்கூடியது. அந்த வார்த்தைக்கு இன்னொரு சிறப்பு ஹதீஸிலே வருகிறது. முஸ்லிம் ஷரீஃபினுடைய 2692வது ஹதீஸாக வருகிறது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், யார் இந்த சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி என்பதை 100 தடவை ஓதுகின்றாரோ, லம் யாத்தி அஹதுல் யௌமல் கியாமா பி அஃலல மிம்மா ஜாஅ பிஹி இல்லா அஹதுல் கால மிஸ்ல மா கால அவு ஸாத மின்ஹு. யார் இதை ஓதுகின்றாரோ மறுமை நாளையிலே இவர் மிகச் சிறந்தவராக வருவார். இவருடைய சிறப்பை யாரும் அடைய முடியாது. யார் இவரளவு ஓதினாரோ அல்லது இவரை விட அதிகமாக ஓதினாரோ அவர்தான் இவருக்கு நிகராக அல்லது இவரை விட சிறந்தவராக வருவார். அவர் 100 தடவை ஓதக்கூடிய வளம் உடையவராக இருந்தால் இவருக்கு நிகராக சிறந்தவர். அது அவர் கூடுதலாக ஓதினால் இவரை விட சிறந்தவர். அது அல்லாமல் இவரை விட சிறந்தவராக எவரும் மறுமையிலே வர முடியாது என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால உங்களுக்கு இரண்டாவது தஸ்பீஹாக நான் சொல்லித் தருவது சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற வார்த்தையை நாம் அதிகமாக ஓதி வர வேண்டும் என்பதாக நீதிபதி மக்கள் எழுதுகின்றார்கள். இது இரண்டாவது. ஒரு குறைஞ்சபட்சம் வந்துட்டு ஒரு 100 தடவை வந்துட்டு என்ன செய்த முதல்ல நான் சொல்ற நான்காம் கலிமா, அது ஒரு 100 தடவை, இதை ஒரு 100 தடவை, இதுதான் ஓதக்கூடிய வளமையை நாம் உண்டாக்கி கொண்டால் மிகப்பெரிய பாக்கியங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். சரியா? ரெண்டாவது.
மூன்றாவதாக எழுதுகின்றார்கள், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இந்த வார்த்தையை நாம் அதிகமாக ஓத வேண்டும். ஹதீஸ் ஷரீஃபிலே இதற்கு நிறைய சிறப்புகள் வருகின்றது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் என்ற வார்த்தை எவ்வளவு சிறந்தது தெரியுமா? புகாரி ஷரீஃபினுடைய 6406வது ஹதீஸாக வருகின்றது. கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசானி, இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றது, அது சொல்வதற்கு நாவுக்கு இலகுவாய், சொல்வதற்கு நாவுக்கு இலகுவாய். என்ன சொல்றதா இங்க என்ன கஷ்டம் வரப்போகுது? சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் சொல்றதுக்கு ரொம்ப லேசாகும். அந்த வார்த்தைக்கு மூன்று சிறப்பை பெருமானார் ஹதீஸ்ல சொல்றாங்க. ஒன்று, சொல்வதற்கு நாவுக்கு இலகுவானது. சகீலத்தானி ஃபில் மீசானி, நன்மையின் தராசை கனமாக ஆக்கக்கூடியது. நன்மையின் தராசை கனமாக்கக்கூடியது. யாருடைய நன்மை தராசு கனமாக இருக்கிறதோ அவர் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். அல்லாஹ் சொல்வா இல்லையா, ஃபாம்மா மன் சகுலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா. யாருடைய நன்மை தட்டு கனமாக இருக்கிறதோ அவருக்குத்தான் சிறந்த வாழ்க்கை, அவர் பொருந்திக் கொள்ளக்கூடிய வாழ்க்கை இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுவார். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் தஆலா கூறுவார், ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்தான் வெற்றியாளர் என்று அல்லாஹ் தஆலா கூறுவார். அந்த நன்மை தராசை கனமாக ஆக்குகின்ற ஆற்றல் அதற்கு இருக்கிறது. மூன்றாவது சிறப்பை பெருமானார் சொல்வாங்க, ஹபீபத்தான் இலா ரஹ்மான், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தையாக இருக்கிறது. விருப்பமான வார்த்தையாக இருக்கிறது. அல்லாஹ் வார்த்தையை சொல்லுகிற நேரத்தில் அல்லாஹ்வுடைய அன்பு ஏற்படும். அல்லாஹ்வுடைய அன்பு கிடைத்து விட்டால் வேறு என்ன வேணும்? இந்த உலகத்திலே ஒரு உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கக்கூடியவருடைய அன்பும் நெருக்கமும் நமக்கு கிடைத்து விட்டால் நாம் எவ்வளவு பெரிய பாக்கியசாலியாக நாம் கருதுகின்றோம், நாம் எவ்வளவு பயன்களை நாம் பெற்றுக் கொள்கின்றோம். இருக்கின்றது இல்லையா? உலகத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்துல இருக்காரு, அவருடைய நெருக்கம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு கேட்டால் நாம் எவ்வளவு பெரிய பாக்கியமாக அதை நாம் கருதுகின்றோம். அவரை கூட நாம் எவ்வளவு பலன்களை நாம் பெற்றுக் கொள்கின்றோம். நமக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அவருக்கு போன் வருகிற நேரத்தில் அந்த பிரச்சனையை அவர் தீர்த்து வைக்கிறார். பார்க்கிறோம். எதுக்குமே ஒரு பதவிக்கு இருப்பதா ஒரு அந்தஸ்து இருக்கத்தான் செய்கிறது. ஒரு உயர்ந்த ஒரு பதவிக்கு ஒரு அந்தஸ்து இருக்கத்தான் செய்யுது. ஒன்றும் இல்லை, எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஃபேமிலியில் வந்துட்டு ஒரு எலக்ட்ரிக் பிரச்சனை இருந்துச்சு. எலக்ட்ரிக் பிரச்சனைனா என்ன பிரச்சனைனா, எங்களை விட்டு கொஞ்சம் தள்ளி ஒரு போஸ்ட் வர சாஞ்சிருந்துச்சு. நாங்களும் அதை வந்துட்டு அதை மாற்றுங்க, அதில் வந்து எவ்வளோ சொல்லுவோம், அது வந்து டேஞ்சராக இருக்குதுன்னு சொன்னால் மாற்றுற மாதிரி தெரியும். 20,000 ரூபா கட்டிட்டு இருந்தோம். 20,000 கொடுத்தா மாற்ற முடியுங்களா? கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாள் கரண்டும் போயிடுச்சு. கட்டாகி போச்சு, கரண்டு போச்சு. அப்போது சொன்னாலும் இதை மாத்திர 20,000 கட்டினா தான் நாங்கள் அதை பண்ண முடியுங்களா? இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இங்கே இருந்தார், அவர்கிட்ட சொன்னேன். இவர் வந்துட்டு அந்த துறையில் வந்து ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருந்தவர், நமக்கு ரொம்ப நெருக்கமான அவர்களை. அப்போ வந்து அவர்கிட்ட சொன்னேன், என்ன 20,000 கேட்குறாங்க, ஏன் 2-3 நாளாக கரண்ட் வேறு போச்சு, வந்து பார்க்க மாட்டாங்க. நான் இந்த ஒரு நான் ஃபோன் நம்பர் வாங்கிட்டேன். ஃபோனை போட்டார். ஃபோனை போட்டு என்ன செஞ்சார், நான் வந்து அந்த துறையில் விஜிலன்ஸ் ஆஃபீஸராக இருந்தார். சரி அப்படின்னா அதை மாற்றி கொடுக்க மாட்டேன்னு தெரியாமல, சரி ஏதோ ஒரு இடத்துல அது வந்து சாஞ்சிருக்குது, அதை நீ மாற்றி கொடுக்க வேண்டியது தானே. தனிப்பட்ட ஒரு இது இல்லை, அது ஒரு தெருவில் பொது இடத்துல இருக்கக்கூடியது சாஞ்சிருக்குது, விழுந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, விழுந்த மாதிரி இருக்கான்னு கேட்டேன். ஆமாம், உழுவுற மாதிரி இருக்குது. சரி, இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கோம், ரோட்டில் வந்து என்ன செய்ய ஒரு மின்கம்பம் இருக்குது, ஒரு எவ்வளோ வந்து இடிச்சு விட்டு போயிட்டா அது வந்து ஒரு சாஞ்ச மாதிரி இருக்குன்னா என்ன செய்வேன்? அதை மாற்றி தான் மாற்றா விட்டுருவியா? அதை மாற்றி தான் செய்வேன். அது மாதிரி இயற்கையாக உள்ளது, யாராவது ஒருத்தர் செஞ்சுதான் சொல்ல முடியும். அது இயற்கையாக சாயிரமாக இருக்குது, டேஞ்சராக இருக்குங்கிற அது வந்து கீழே விழுந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும்? இந்த மக்களுக்கு பாதிப்பு இல்லையா? சரி, 3 நாள் கரண்ட் இல்லையே நம்ம சொல்கிறோம், அதுக்கு வழி பண்ணி கொடுத்தியா? உன் வீட்டில் பண்ணால் என்ன செய்வார்? நான் அவரை வந்து இப்போ மனு போடவா அப்படின்னு கேட்ட உடனே, இங்கே ஒன்றும் போட வேணாம் சார், இந்த வந்து கூட பார்த்து விட்றேன் சார், இந்த வந்து வந்து கைச்சா பகுதியில் வரக்கூடிய இதாக கொடுங்க அப்படிங்கிற 20,000 ரூபா பிரச்சனை 2,000 ரூபாய் முடிஞ்சு போச்சு. மொத்தத்தை விட எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த உலகத்திலே பவர், அதிகாரத்துக்கு ஒரு சக்தி இருக்கிறது, அதிகாரத்துக்கு ஒரு சக்தி இருக்கிறது. மாச கணக்கிலே வந்துட்டு செய்யாதவன் ஒரு செல்போனில் வந்துட்டு அதை மாற்றி கொடுக்குறான். 20,000 ரூபாய் பிரச்சனை 2,000 ரூபாய்க்கு கொடுத்து போச்சு. அந்த 2,000 ரூபாய் வரக்கூடிய டீச்சர் ஏதாவது வாங்கி கொடுத்துருவான், டீச்சர் வச்சுக்கலாம் கொடுத்ததான். அப்போ பவர், அதாவது இந்த உலகத்திலே உயர்ந்த மக்களுடைய நெருக்கம் நமக்கு பல நன்மைகளை பெற்று தருகிறது, நியாயமான நன்மைகளை பெற்று தருகிறது, நியாயமா நம்ம சொல்லுவோம், புரியுதா? அப்ப இந்த உலகத்திலே உள்ள ஒரு மனிதனுக்கு இவ்வளவு சக்தி இருக்குமானால் அல்லாஹ் எவ்வளவு பெரிய சக்தி அடைக்கும். அல்லாஹுடைய அன்பு நமக்கு கிடைத்து விட்டா அல்லாஹ் நமக்கு என்ன வேணுமோ அதை தந்து விடுவான். உலகத்திலே சில மக்கள் கையேந்துகிறார்களா கொடுக்குறாங்க. பெருமானார் அக்ஸம் அலல்லாய் நான் பார்வாரு, அல்லாஹ்வில ஒரு சத்தியம் விட்டு எதையாவது கேட்டோம்னா அல்லாஹ் உடனே கொடுத்து விடுவான். அல்லாஹ் கேட்டாலே கொடுத்து விடுவான். அல்லாஹ் அன்பு கிடைத்து விட்டான். நிறைய சிறப்புகள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அன்பை பெற்ற பாக்கியசாலி என்ன சொன்னாங்களோ நடக்கும், அப்படியெல்லாம் இருக்கிறது. இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை தெரியுமா? பெருமானார் சொல்லுவாங்க, ஹபீபத்தாலில் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய அன்பை பெற்று தரக்கூடிய வார்த்தை. அது என்ன தெரியுமா சொன்னாங்க? சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹ் அலீம் என்ற வார்த்தையை நாம் அதிகமாக ஓதி வருகிற நேரத்திலே நம்ம என்ன கேட்க நியத்து பண்ணோம் அப்படின்னா, யாரெல்லாம் இது மூலமாக இவருடைய நன்மையினுடைய தராசு கனமாகி எங்களுக்கு சொத்தம் கிடைக்க வேண்டும், அதையும் தாண்டி உங்களுடைய நேசம் கிடைக்க, ரிதுவான மினல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைப்பது சொர்க்கத்தை விட சிறந்தது, உடைய அன்பை எங்களுக்கு வழங்குவாயாக என்று சொல்லி நாம் எல்லா இடத்திலே கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது என்ன செய்யறது? மூன்றாவது தஸ்பீஹ் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறேன்.
நான்காவது தஸ்பீஹ் என்னவென்றால், பொதுவாகவே இந்த மூன்றாவது கலிமா இருக்கா இல்லையா, சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர், இந்த வார்த்தையை நாம் அதிகமாக சொல்ல வேண்டும். இந்த வார்த்தையை நாம் கூறுகிற நேரத்திலே சொர்க்கத்திலே நமக்காக வேண்டி மரம் நடப்படுகின்றது. அப்துல்லா மசூத் அல்லாஹ் அறிவிக்கிறாங்க, திருமதியினுடைய 3462 ஹதீஸ். அவர்கள் மிஅராஜிலே பயணம் சென்று வந்ததற்கு பிறகு சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள், அதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களுக்கு சலாம் சொன்னார்கள். சொன்னாங்க, உங்களுடைய உம்மத்துக்கு சலாம் சொல்லணும்னு சொன்னாங்க. அதனால என்ன செஞ்சாங்க, உங்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சலாம் சொன்னார்கள் என்பதாக முதல்ல சொன்னாங்க. நம்ம என்ன செய்யணும், அலைக்கும் சலாம் சொல்ல வாலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதுக்கப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு செய்தி சொன்னாங்க, இன்ன ஜன்னத்தை தய்யிபத்து துர்பத்தி வ அதுபத்துல் மா, நிச்சயமாக சொர்க்கம் நல்ல நீர் வளமும் நில வளமும் இருக்கின்ற இடமாக இருக்கிறது. வைன்னஹா பை ஆன், இருந்தாலும் அது ஒரு பாலைவனமாக இருக்கிறது. வைன்ன திராசுதா, அங்கே அதனுடைய மரம் நடுதல் என்பது சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர், இந்த வார்த்தை என்பது அங்கே மரம் நடப்படுவதாக இருக்கிறது. அதனால என்ன அர்த்தம்? இது ஒரு தடவை அவர் கூறுகிற நேரத்திலே அங்கு ஒரு மரம் நடப்படுவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். இது ஒரு செய்தி. இன்னொரு ஹதீஸிலே இப்படி ஒரு செய்தி வருகிறது. அபூ ஹுரைராவுடைய வரலாறு ஹதீஸிலே இப்படி ஒரு செய்தி வருகிறது. அந்த அபூ ஹுரைரா ஒரு தடவை செஞ்சாங்க, மரம் நட்டு கொண்டு வந்தார்கள். அப்ப என்ன செஞ்சாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அபூ ஹுரைரா என்ன செய்றீங்கன்னு கேட்டா. பெருமானாருக்கு தெரியாம அவங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றதா கேட்கிறாங்க, என்ன செய்றீங்க என்பதாக. அப்போ சொல்றாங்க, நான் வந்து செடி நடுகிறேன் என்பதாக சொன்னாங்க. அவதான் சொன்னாங்க, இதை விட சிறந்த செடி நடுதலை உங்களுக்கு சொல்லி தரட்டுமான்னு கேட்டா. இதை விட சிறந்த செடி நடுதலை உங்களுக்கு சொல்லி தரட்டுமா சொல்லித்தாங்க. அப்படின்னா இதை வேணாம்னு சொல்ல, இதையும் செய்யுங்கள், இதையோடு இன்னொன்றையும் செய்யுங்கள். பெருமானார் அவர்கள் உலகத்தின் விஷயத்தை ஊக்கப்படுத்தினால் மறுமையை ஊக்கப்படுத்தினார். இந்த உலகத்திலே மரம் செடி கொடி நடுதல் என்பதெல்லாம் பாக்கியமானது. பெருமானார் சொல்லுவாங்க, அதன் மூலமாக யார் பயன் பெற்றாலும் அவர் மண்ணறையிலே உரைக்கிறால் நன்மை அவருக்கு கிடைக்கும். திருடினா அதிலிருந்து ஒரு திருடன் திருடினாலும் கூட அது அவனுக்கு பாவமாக இருக்குமானால் அதை உருவாக்கியவருக்கு நன்மை சிலக்காய் பெருமானார் சொல்வார். அப்ப சிறந்த செடி நடுதல்னா என்ன? பெருமானார் சொல்லுவாங்க, அபூ ஹுரைராவே சுப்ஹானல்லாஹ் என்று சொல், உனக்காக சொர்க்கத்திலே ஒரு செடி நடப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல், சொர்க்கத்திலே ஒரு செடி நடப்படுகிறது. அல்லாஹ் புரிவாக சொல், ஒரு செடி நடப்படுகிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல், ஒரு செடி நடப்படுகிறது என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். முதல் உள்ள ஹதீஸ்ல 4க்கு சேர்த்து ஒரு செடி என்பதாக சொல்லப்படுது. இந்த ஹதீஸ்ல பெருமானார் சொன்னாங்க, 4 வார்த்தைக்கு 4 செடி நடப்படுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது ஒரு செய்தி. அதே மாதிரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி, அடுத்த செய்தி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் நாளை விரிவாக கூறுகிறேன். அப்போ உங்களுக்கு இன்னைக்கு என்ன சொல்ல தந்திருக்க அப்படின்னா, நான்காம் கலிமா ஒன்று, இரண்டாவதாக சுப்ஹானல்லாஹி பிஹம்தி என்பதை இங்கே அதிகமாக ஓதுங்க, மூன்றாவதாக சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹான அலீம் என்பதை மூன்று, நான்காவது என்ன செய்யுது மூன்றாம் கலிமா. இந்த வந்து 4 தஸ்பீஹ் உங்களுக்கு சொல்லித் தரப்படுகிறது. இன்னும் சில விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நாளை கூறுகிறேன். எதை கேட்டவனை கல்விக்கல் அருள் சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.